வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுக்கிட்டே வருது. இருந்தாலும் இது ஓரளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் வரவிருக்கும் வாரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது இரண்டுக்குமே இந்திய பங்குச்சந்தை முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,495 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,495. 8 கிராம் 83,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 83,960 காணப்பட்ட வேலையில கடந்த ஒரு வாரத்துல இது வந்து 2,800 ரூபாய்க்கு மேல உயர்ந்து காணப்படுது. இப்படி உயர்ந்த காரணத்தில் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. 8 கிராம் வருகின்ற வாரத்துல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 3950 வரையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராம் 1,04,950 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1,04,950. 100 கிராம் 10,49,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,49,500 ரூபாயா காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,620 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,620 இருக்கு. 8 கிராம் 76,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 76,960 அப்படிங்கிற உச்சத்தில் நீடிக்கிற வேலை கடந்த ஒரு வாரத்தில் இது என்ன இருக்குன்னா 2,500 ரூபாய்க்கு மேல விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100 200, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000 3500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை இது போல உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 96,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 96,200. 100 கிராம் 9,62,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 9,62,000 ரூபாயா இருக்கு. இதே வேளை நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் விலையே இப்போ ஆல்மோஸ்ட் 8,000 தொட்டுச்சுன்னு சொல்லலாம். ஒரு கிராம் 7,955 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,955. 8 கிராம் 63,640 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 63,640 காணப்படல. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 2800 வரைக்கும் சவரனுக்கு அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 79,550 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம் அதே 79,550. 100 கிராம் 7,95,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,95,500 காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையில குறிப்பா சில முக்கியமான பங்குகள் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றமடைய வாய்ப்புகள் இருக்கு. ரிலையன்ஸ் பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா 239 புள்ளிகளும், இன்ஃபோசிஸ் பங்குகள் 113.48 புள்ளிகள் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா HDFC வங்கியின் பங்குகள் 84.49 புள்ளிகளும், அதே போல M&M பங்குகள் 95.50 பங்குகளும் டிசிஎஸ் பங்குகள் 25.71%, அதாவது புள்ளிகள் குறைந்து காணப்படுறதால தான் இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்துக்கு முக்கியமான காரணமாக இது பார்க்கப்படுது.